இலக்கியா இருந்துட்டு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம வக்கீல் வந்து யாருமே வைக்கல அப்படின்னு உடனே கோர்ட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி, அதாவது வக்கீலே வரல அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவே அதாவது குற்றம் சாட்டப்பட்டவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த அதாவது அவங்க தரப்புல இருக்கிற நியாயத்தையும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம இலக்கியாவே வந்து பார்த்தீங்கன்னா வாதாட வச்சாங்க. நம்ம இலக்கியா இருந்துட்டு லேசுப்பட்டவங்க கிடையாது. ஒரு சின்னசா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தாலே அதில வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில அந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ணக்கூடியவங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட குடுமியே நம்ம இலக்கியா கையில இருக்கிற மாரி தான். ஏன்னா நம்ம அஞ்சலிக்கு எதிரா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆதாரங்களும் நம்ம இலக்கியா கிட்ட இல்ல. இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படிங்கிறது மட்டும் தான். ஆனா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் இல்லாததுனால, நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ அவங்களே அவங்க தரப்புலேருந்து வாதாடுறது மட்டும் இல்லாம, நான் எந்த வேணாலும் ஏத்துக்கிறேன். அஞ்சலிக்கு நான் மயக்க மருந்து குடுத்தது உண்மதான். எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன். நான் எதையும் மறுக்கல. நான் எதுக்காக பண்ணேன்னா, அஞ்சலி கர்ப்பமா இருக்காளா? இல்லையா? அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல கார்த்திக் கூடவே இருந்தாரு. என் அத்தை ஜானகி கூடவே இருந்தாங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சாங்க. இத கேட்டதும் ஜட்ஜ் இருந்துட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா செக்கப் பண்றதுக்காக, அதாவது கவர்மெண்ட் டாக்டர் கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்றாங்க. அதாவது இன்னைக்கே இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா முடியணும். இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமா இருக்காளா? இல்லையா? அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு, அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இலக்கியாவுக்கு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும். இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே முடிவுக்கு வரணும். அதனால சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வாங்க. அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஒரு பக்கம் இந்த கார்த்திக் இருந்துட்டு நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் பார்த்து, உங்க 2 பேருக்கும் இருக்குங்க எவ்வளோ கொழுப்பு இருந்தா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கா, கர்ப்பமா இல்லன்னு சொல்லிட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அலைய வைக்கிறீங்களே அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் முட்டாள் கார்த்திக், நீ மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அங்க என்ன நடக்குது? அது மட்டும் இல்லாம போயிட்டு செக்கப் பண்றதுனால உன் பொண்டாட்டி என்ன வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைஞ்சிட போறாளா? இல்ல 10 கிலோ குறைஞ்சிட போறாளா? போய் செக் பண்ணி பார்க்கட்டும். அவ குழந்தை இருக்கு அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ பேசு. இல்ல அப்படின்னா நாங்க சொல்றது தான்டா நீ கேட்டாகணும். அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அமைதியா இருக்காரு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறமா அஞ்சலிய உள்ள கூட்டிட்டு போய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்கப்லாம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலியோட கர்ப்பத்த வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து செக் பண்ணி சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியில வெளிய டாக்டர் வராங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு அதாவது நம்ம கௌதம், கார்த்திக், இலக்கியா இவங்க எல்லாருமே இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த வந்து சொல்றாங்க. இதுதான் விஷயம். அதாவது அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்ததுல அஞ்சலி வயித்துல பேட் வச்சிருந்தா, சரி ஓகே இன்னும் கொஞ்சம் டீப்பா ஆராய்வோம். அஞ்சலியோட வயித்துல வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது, அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல அப்படின்றதையும் தாண்டி அவளால கர்ப்பம் ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன உடனே நம்ம கார்த்திக்கு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு தான் நம்ம கௌதம் இலக்கியாவ அவங்க கடவுளா நினச்சு அத கூட வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டு, அவங்க மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அஞ்சலி தப்பு பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு மரண அடி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.